ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை அத்தியாயம் இருபத்தி எட்டு. தண்ணியை குடித்த போதே பின்பக்க கதவு படபடபட வேகமாக நாலைந்து பேர் தட்டுவது போல் சத்தம் கேட்க, என்னடா இது, ஏன் இந்த நேரத்தில் தட்டுறாங்க, ஏதாவது பிரச்சனையா என்று நினைத்த நேரம் தன்னிலை பற்றி மறந்த புலிகோன் ஓடி போய் கதவை திறக்க அவன் நின்றிருந்த கோலம் கண்டு, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், எவன்டா எவன்டா உன்னை அடித்தது என்று நிரல்வதி சத்தம் போட அவள் கத்தியதை கேட்டு முன்புறம் இருந்தவர்கள் ஓடிவர நெற்றியில் வழிந்த இரத்தத்தோடு நின்ற புலிகோனை கண்ட இந்திரவதிக்கு சுரீரென்று நெஞ்சில் ஏதோ முள் குத்திய வலி. என்னடா என்று மகனை நெருங்கியவர் அவன் கைப்பிடித்து இழுத்து கொண்டு முற்றத்திற்கு வர அப்போதுதான் புலிக்கோனை பார்த்த நர்மதா, ஐயோ இவருக்கு எப்படி அடிபட்டுச்சு, ஐயோ இவ்வளவு ரத்தம் வருதே என்று உயர்வதி துடைக்க துணி எடுக்க ஓடி வர அவள் புலியை அடித்ததற்காக தன்னை அடிக்கத்தான் வருகிறாள் என்று பயந்த உன்னதி, அவன் என்னை பேட் டச் பண்ணினான், அவன் என்னை பேட் டச் பண்ணினான், அதுதான் அடித்தேன் என்று சொல்லிக்கொண்டே விம்மி அழுக அப்போதுதான் அனைவருக்கும் ஏதோ புரிந்தது. போச்சு போச்சு என்று மானசீகமாக தலையில் அடித்து கொண்டான் புலிக்கோன். ஏதாவது பொய் சொல்லி சமாளிக்கலாம் என்று அவன் நினைப்பதற்குள் அவன் மனைவி உண்மையை போட்டு உடைத்து விட்டாள். அவள் சொன்ன ஆங்கில வார்த்தைக்கு அர்த்தம் புரியலை தெரியலை என்றாலும் இந்திரவதிக்கு இந்திரவதிக்கும் வள்ளியனுக்கும் அந்த சூழ்நிலை உண்மையை புரிய வைத்தது. அங்கே கனத்த அமைதி. புலிக்கோன் அத்தனை பேர் நடுவில் துணி இல்லாமல் நிற்பது போல் அவமானமாக உணர்ந்தான். அவன் தலைகுனிந்து நிற்க மகனை அப்படி கண்ட இந்திரவதியால் பொறுக்க முடியலை. ஏய், அந்த வீட்டுக்கு போங்க, அருமை எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போ என்று நிரல்வதி சொல்ல அனைவரும் போய்விட்டார்கள். நின்றது அவன் அம்மா அப்பா அக்கா நர்மதாதான். வள்ளியன் ஓடிப்போய் துணி எடுத்து வந்து மகனின் காயத்தை துடைத்தவர், நல்ல வேலை சின்னதுதான், தையல் போட வேண்டாம் என்றார். மருந்து அரைக்க போன இந்திரவதி மகனிடம் ஜாடை காட்ட மகளிடம் ஜாடை காட்டிவிட்டு போக வள்ளியன் ஒரு பாய் தலையணையை எடுத்து விரித்து படுடா என்றார். புலிக்கோன் பேசாமல் சுவற்றில் சாய்ந்து அமர்ந்து கொள்ள உன்னதி அழுது கொண்டு இருக்க நர்மதா, கதை இப்படி கதையில் இப்படி ஒரு டிப்ஸ்டை நான் எதிர்பார்க்கலையே, நீ எதுக்குடி எனக்கு ஃபோன் பண்ணி எவனோ வந்துட்டான்னு சொன்ன என்று நிரல்வதி கேட்க, அத்தாச்சி, ஏதோ சத்தம் பெருசாக கேட்ட மாதிரி இருந்தது, அதனால தான் நான் வெளியே வந்து பார்த்தேன். இவ தலைவிரி கோலமாக நின்னவ அடுப்படி பக்கம் கையை கையை காட்டி அவன் அவனும் அழுதுகிட்டே கத்தினான். எனக்கு ஒன்றும் புரியலை. நான் வேற இப்போத்தான் நம்ம வீட்டில் தனியாக முதல் முறையாக இருக்கேன். எவனாவது திருடன் இல்லை திருடன் வந்துட்டானா இல்லை பேயான்னு பயந்து போய் தான் உங்களை கூப்பிட்டேன் என்றாள். இந்திரவதி அதற்குள் ஏதோ அரைத்து எடுத்து வந்து மகன் நெற்றி காயத்தில் போட அவன் அந்த எரிச்சலில் ஆ ஆ என்று லேசா கத்த ஓ என்று வாய்விட்டு கதறிய உன்னதி புலிக்கோனிடம் அழுதபடி வந்தவள், நீ ஏண்டா அப்படி பண்ணின? நீ ஏன் அப்படி பேட் டச் பண்ணின? தப்பு பண்ணினது நீ தானே. என் அம்மா சொல்லியிருக்காங்க, எந்த ஆம்பளையாவது உன் உடம்ப தொட்டா அவனை ஓங்கி அடிக்கணும், ஓடி வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் செஞ்சேன். உனக்கு வலிக்குதா என்றாள். அங்கே இருந்த அனைவரும் அதிர்ந்து நின்றார்கள். அது அவள் முதலில் சொன்னதை கேட்டு இல்லை. ஏனென்றால் இந்த காலத்தில் பெண் பிள்ளைகளை வளர்ப்பது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லையே. சின்ன ஆறு வயது பெண் குழந்தையை கூட விடமாட்டேன் என்றானுங்களே. அதனால் ஒரு தாயா அவங்க அம்மா சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் அவளுக்கு திருமணமாகிவிட்டது. புலி அவளுடைய கணவன். அவனை அவள் அடித்ததுதான் புரியலை. சரி, வெகுளி பெண், முதல் முறை, அதனால் இப்படி ஆகிவிட்டது என்றால் கூட இவள் ஏன் இப்படி பேசுறா என்ற குழப்பம். புலிக்கும் அதேதான். ஆனால் அம்மா அப்பா முன் எதுவும் பேச முடியலை, பேச நினைக்கவும் இல்லை. நிரல்வதி அந்த வீட்டிற்கு கிளம்ப கூடவே நானும் உங்க கூட வர்றேன் என்று உன்னதியும் கிளம்ப, இங்கேயே படு நிரலு என்றார் இந்திரவதி. தம்பிக்கு பக்கத்திலேயே நிரல்வதி வெறும் தரையில் படுக்க அவளை ஒட்டி கொண்டு உன்னதியும் படுத்தாள். நர்மதா எழுந்து அடுப்படி பக்கம் போனவள் இந்திரா ஏதோ யோசனையில் இருக்க, அத்தை ஏதோ அந்த பொண்ணுக்கிட்ட சரியில்லை, நல்லா அவ பேச்ச கவனிங்க, ஏதோ பத்து வயசு புள்ள பேசுகிற மாதிரி பேசுகிறா, எனக்கும் ஒன்றும் சரியாக படலை. அவங்க பணம் காசு வசதிக்கு நம்மளை தேடி வந்து தேடி வந்தது எனக்கு முதல்லையே சந்தேகம். இப்போ என் சந்தே என் இப்போ என் சந்தேகம் சரியாக போயிருச்சு என்றாள். அதை கேட்ட இந்திரவதி நெஞ்சில் திரும்பவும் வலி. அவர் அப்படியே உடைந்து போய் நிற்க நர்மதா ஒரு பார்வை பார்த்துவிட்டு போனாள். அந்த வீடே அமைதியாக இருந்தது. யாரும் தூங்கலை. உன்னதியின் விசும்பல் சத்தம் மட்டும் கேட்டது. புலிக்கு ஒண்ணுமே புரியலை. முத்தமிட்ட போது அவள் கண்களில் கிறக்கத்தை பார்த்தான். மார்பில் முகம் வைத்தவுடன் ஒரே அறை அரைந்ததை விட அறைந்ததை கூட அவன் உணரலை. உணரும் முன் தான் அவ்வளவு பெரிய ஆணை அவள் பிடித்து தள்ளி இருந்தாளே, அது எப்படி? அவள் ரொம்ப மென்மையான சின்ன பெண், அவளால் எப்படி என்னை தள்ள முடியும்? நான் ரொம்ப இயல்பா உணர்ச்சி வச உணர்ச்சி படபடப்பில் இருந்தேன் தான். எதிர்பாராத தாக்குதல், அதனால் விழுந்துட்டேன். ஆனாலும் இவ்வளவு மூர்க்கத்தனம் அவளுக்குள் எப்படி வந்தது? எனக்கு என்னமோ இது சரியா படலை. இவளுக்குள் ஏதோ இருக்கு என்று தோன்றியது. மறுநாள் காலை சேலை களைந்து கிடந்தவளை மற்றவர்கள் பார்க்கும் முன் புலிக்கோன்தான் தூக்கி கொண்டு போய் அவன் அறையில் மெத்தையில் படுக்க வைத்தான். அவள் முகம் அத்தனை அமைதியா தேவதை போல் இருந்தாள். அழுது அழுது முதுமுகம் வீங்கி இருந்தது. அதிகாலையில் எழுந்தவன் வழக்கம்போல் தோப்புக்கு போய்விட்டான். அவன் மனைவியை தூக்கி சென்றதை பாராதது போல் இந்திரவதி பார்த்து கொண்டுதான் இருந்தார். மறுநாள் காலை நிரல்வதி கிளம்ப இந்திரவதி எதுவும் சொல்லலை. அருமவதியை அவள் கணவன் கிளம்பச் சொல்ல அவள் அம்மாவைத்தான் பார்த்தாள். நகை வேணுமே, மாமியார் போனவுடனே கேட்பாரே, இருங்க போகலாம் என்றவள் தாயிடம் சென்று, அம்மா அவர் கூப்பிடுறாரு, ஆனா என் மாமியார் என்று இழுக்க, இரு வாரேன் என்றவர் உயர்வதியை கூப்பிட்டு, உயிரு, இப்போ அண்ணன் இருக்கிற நிலைமையில இவளுக்கு நகை வாங்கி கொடுக்க முடியாது. அந்த ஆரம் பத்து பவுன் தானே, உன் பெரிய அண்ணன் வாங்கின நகைக்கு பதில் இந்த இதை வச்சுக்க, அப்புறம் உனக்கு நான் வேற வாங்கி கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிறோம், சரியா என்றார். மருமகனிடம் சொல்ல சரி என்றான். அவனுக்கும் இங்கே உள்ள சூழ்நிலை தெரியுமே. எல்லாரும் வீட்டில் இருந்ததால் புலிக்கோன் வீட்டிற்கு வரவே சங்கடப்படுவான் என்றுதான் அவர்களும் கிளம்பினார்கள். இந்திரவதியும் அனுப்பினார். இயந்திர மாதிரி அவர் கைகள் வேலை பார்த்தது. ஆனால் புத்தி முழுவதும் உன்னதி ஏன் இப்படி இருக்கா, இதை எப்படி தெரிந்து கொள்வது, பொம்பளை புள்ள விஷயம், பட்டன எதையும் தப்பா சொல்லிடக்கூடாது, அதைவிட அவ இந்த வீட்டு மருமகள், அவளை பற்றி தவறா எதுவும் சொல்லிவிடக்கூடாது என்றுதான் தயங்கினார். ஆனால் அந்த தயக்கம் எல்லாம் மருமகள் நர்மதாவிற்கு இல்லையே. அவள் காலையில் எழுந்ததும் நாத்தனார் போட்டு வைத்த காப்பியை எடுத்துக்கொண்டு அறைக்குள் போனவள் அவள் அம்மாவிற்கு ஃபோன் போட்டு நடந்த அனைத்தையும் சொன்னாள். அதை கேட்டு அவள் அம்மாவோ, அப்படி போடுடா சக்க, ஆ அதுதானே பார்த்தேன், என்னடா சோழியங்குடுமி சும்மா ஆடுமா, இம்புட்டு பணமும் தங்கமும் வைரமும் சாதாரணமான ஒருத்தனுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறானுங்களேன்னு பார்த்தேன் என்றாள். சும்மாவா? ம், அப்போ அவ வெறும் பொம்மை, ம், சும்மா வீட்டில் வச்சு அழகு பார்க்கலாம். இதுக்கு போய் உன் மாமியார் என்ன ஆட்டம் ஆடினா? உன் தங்கச்சியை கட்ட சொன்னதுக்கு என்ன பேச்சு பேசினாளுக, இப்போ மகன் வாழா வெட்டி. அட இது நல்லா இருக்கேம்மா, என்று நர்மதா சொல்லி சிரிக்க, ம் இந்த புலிக்கு நல்லா வேணுமா, என்னமோ என் புருஷனை ஒன்றுக்குமே ஆகாதவன்னு பேசுவான், இப்போ பாரு அவன் ஒன்றுத்துக்கும் ஆகாமல் போயிட்டான் என்று சொல்லி சிரித்தாள். ஏதோ கேட்க அங்கே போன உயர்வதி அதை கேட்டதும் அழுகை பொங்கிக் கொண்டு வர அம்மாவிடம் சென்று சொல்லி அழுக, ஆத்தி உன் ஐத்தகாரி வாய் பொல்லாததாச்சே, இந்நேரம் ஊ வீதிக்கு வந்து வம்பு பேசியிருப்பாளே, நான் என்ன பண்ணுவேன், ஊரெல்லாம் தெரிஞ்சா என் புள்ள எப்படி வெளியே தலை காட்டுவான் என்று இந்திரவதி பதற, அங்கே நர்மதா அம்மா இந்திரவதி பயந்ததைத்தான் செய்து கொண்டு இருந்தாள். புலிக்கோன் தோப்புக்கு போனவன் வரவே இல்லை. பெரியவர்கள் மனம் கணக்க அவரவர் வேலையை பார்க்க உயர்வதி சமைத்து வைத்ததை சாப்பிட்டு விட்டு நர்மதா அம்மா வீட்டிற்கு போய்விட்டாள். காலை பத்து மணிக்கு எழுந்த உன்னதி குளித்து ஃப்ரெஷ்ஷாகி சுடிதார் போட்டுக்கொண்டு வெளியே வந்தவள் வீட்டில் யாரும் இல்லை என்றதும் பயந்து போய் பின்பக்கம் வர, பின்பக்க திண்ணையில் இந்திரவதி இருக்க பக்கத்தில் உயர்வதி, சற்று தள்ளி வள்ளியன். நினச்சேன் ஊரு கண்ணெல்லாம் என் புள்ள மேலதானே இருந்துச்சு, எந்த கல் கொல்லி கண்ணு பட்டுச்சோ தெரியலையே, இப்படி என் புள்ள வாழ்க்கை அந்தரத்தில் நிற்கிதே, என் புள்ள இதுவரை எதையும் ஆசைப்பட்டு பார்த்தது கூட இல்லையே, ஐயோ பிடிச்சா கூட மனசுக்குள்ளே வச்சுக்குவான், வெளியில் காட்ட மாட்டான், எனக்கு தெரிஞ்சால் வாங்கி கொடுக்க முடியலேன்னு நான் வருத்தப்படுவேன்னு கண்ணில் கூட காட்ட மாட்டானே, அப்படி கவனமாக இருப்பான். இவ்வளவு பெரிய பணக்காரங்க ஏன் நம்மளை தேடி வழியை தேடி வர்றாங்கன்னு என் புள்ள சந்தேகப்பட்டான். நான் தான் ஜோசியக்காரர் சொன்னதை நம்பி அந்த மகாலட்சுமியே வரப்போறான்னு சொன்னதை நம்பி அவனுக்கு வசதியான வீட்டு சம்பந்தம் தேடி வரும்னு சொன்னாரே, அதுதான் வந்திருக்குன்னு என் மகனை சமாதானப்படுத்தினேன். ஐயோ அவ மகாலட்சுமி தான், யார் இல்லைன்னா எனக்கு சந்தான லட்சுமியும் வேணுமே. என் மகன் சந்தோஷமாக இருந்தா தானே புள்ள குட்டி பெத்து என் மகன் வம்சம் வளரும். அவன் வாழாமல் இருந்தா அவன் வம்சம் எப்படி வளரும்? கடவுளே, என் புள்ள கூனி குறுகி போயிட்டானே. இந்த ஊர் முழுக்க உங்கள் தங்கச்சியும் அவன் மகளும் சேதி பரப்பி இருப்பாங்களே. சொல்லாதேன்னு சொன்னா கூட அவ கேட்க மாட்டா. அதுதான் கூடி பேச ஆத்தா வீட்டுக்கு போயிட்டாளே என்று இந்திரவதி அழுதார். அங்கே வந்த உன்னதி அவர் அழுவதை பார்த்து விட்டு, ஏன் அத்தை அழுறீங்க? நீங்கள் அழாதீங்க, நீங்கள் அழுறதை பார்த்தா எனக்கும் அழுக வருது என்று உதடு பிதுக்க, நீ அழாதம்மா என்றார் வள்ளியன். அப்ப அத்தையும் அழக்கூடாது என்றாள் அவள். அம்மா இவங்க பேசுறத கேட்டா என்று சொன்ன உயிரு, நெற்றியில் ஆட்காட்டி விரலை வைத்து சுழற்றி காண்பிக்க அந்த ஜாடையை புரிந்து கொண்ட பெற்றவர்களுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. இதை நாம கண்டுபிடிக்க கூடாதுன்னு தான் இவளை நம்ம கூட பேசக்கூட விடாம இவ ஆத்தா இவளை சுத்தி இத்தனை நாளாக அடகாத்துக்கிட்டு இருந்தா போல. நமக்கு அது தெரியாம போச்சே. வெள்ளந்தியா வெளுத்ததெல்லாம் பாலுன்னுல இருந்துட்டேன். என் முட்டாள்தனத்துக்கு ஊர்க்காரன் முன்னாடி என் புள்ள தலை குனிஞ்சு நிற்கிறானே என்று கதறினார். உன்னதி அப்படியே நிற்க, நீங்க போங்க என்றாள் உயர்வதி. தயங்கிய உன்னதி அப்போதுதான் அங்கே வந்த புலிக்கோனை பார்த்தாள். அம்மா அப்பா தங்கை பேசும்போதே வந்த வந்தவன் பாத்ரூமிற்குள் குளிக்க போனான். இடையில் துண்டை கட்டிக்கொண்டு வந்த புலிக்கோன், அம்மா உன் மருமகள் ஊரெல்லாம் போய் சொல்லிருச்சு, இனி துக்கம் கேட்குற மாதிரி ஒவ்வொருத்தனா வருவானுங்க. உயிரு அம்மாவுக்கு முடியலைன்னு சொல்லிடு, நீங்க போய் படுங்கம்மா என்றவன் முன்பு அவனுடைய உடைகள் பெரும்பாலும் முற்றத்து அலமாரியில் இருக்கும். அதை எடுத்து போட்டுக்கொண்டு வர உயர்வதி அண்ணனுக்கு சாப்பாடு எடுத்து வைக்க அவனும் வந்து அமர்ந்து சாப்பிட்டான். அவன் அருகே மெல்ல வந்து அமர்ந்த உன்னதி வாயை திறந்து ஆ என்று காட்ட அதுவரை அவளை கண்டுக்காமல் இருந்த புலிக்கோன் என்ன என்றான். புரியாமல் அவள் திரும்பவும் ஆ என்று காட்ட வாயை திறந்து வாயை திறந்து கூட வாயை திறந்து சொல்லக்கூட தெரியாதா உனக்கு என்று கடுப்புடன் அவன் கேட்க, மாமா பசிக்குது எனக்கு ஊட்டு என்று அவள் வாயை திறக்க அந்த நொடி ஆடி போனான் புலிக்கோன். என்ன பாவம் எந்த பெண்ணுக்கு செய்தானோ இந்த ஜென்மத்தில் தன் கூட பிறந்த பெண்மக தன் கூட பிறந்த பெண்கள் நல்லா வாழ வைக்க தன் கூட பிறந்த பெண்களை நல்லா வாழ வைக்க முடியலையே என்ற ஆதங்கம் உண்டு. இப்ப பாவம் தாலி கட்டி கூட்டி வந்தவ எப்படி இருந்தாலும் சரி பட்டினி போடலாமா என்று நினைத்தவன், என்ன உயிரு உன் பெரிய நீ சாப்பிட்டுச்சா என்று கேட்க, ம் என்றாள் குற்ற உணர்வுடன். ஊர்வம்பு பேச போகிற அன்னைக்கு வக்கனையாக வடித்து கொட்டிட்ட, என் பொண்டாட்டின்றதால கண்டுக்காம விட்டுவிட்டியோ? ஐயோ அண்ணா அப்படி இல்லை என்று உயிர் பதற, நல்ல வேளை இவளுக்கு பசிக்குதுன்னு சொல்லவாவது தெரியுது என்றவன் தட்டில் சாப்பாட்டு போட்டு சாப்பாடு போட்டு கொடுத்து சாப்பிடு என்றான். அவள் அவன் அருகே தொடை உரச உட்கார்ந்துக்கிட்டு சாப்பிட்டாள். அவள் சாப்பிட்டது என்னவோ ஒரு கை சாதம்தான். என்ன அதுக்குள்ள போதுமா, இன்னும் சாப்பிடு என்று அவன் அவளை அதட்டி மீண்டும் ஒரு கரண்டி எடுத்து போட்டு சாப்பிட சொல்ல சாப்பிட்டவள் பாதிதான் சாப்பிட்டாள். மாமா போதும் என்று அவள் பாவமாக பார்க்க, சரி விடு என்றான். அவள் அப்படியே சாப்பாட்டில் கை கழுவிக்கொண்டு எழுந்தவள் அவனின் பக்கவாட்டில் முட்டி போட்டு அவன் தலையை இழுத்து அந்த நெற்றி காயத்தில் முத்தமிட்டு, வலிக்குதா மாமா இனி நான் உன்னை அடிக்க மாட்டேன், சரியா? நீயும் அப்படி பண்ணக்கூடாது. நீ குட் பாய் தானே, அதெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ் என்று அவன் கைப்பிடித்து குலுக்கினாள்.